இந்த போலீஸ் டாக்கை பாம்பு கடிச்சிருச்சு சொல்லி பக்கத்தால் இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர் மெடிக்கல் லீவில் இருக்கிறனால அங்கே எல்லையா வேலை பார்க்குற ஹீரோ டாக்டருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறது கேட்க, ஸோ அதுக்கு டாக்டர் ஒரு மருந்து பேரை சொல்லி 0.5 ml போட சொல்கிறாரு. ஆனால் ஹீரோ அந்த மருந்தை 1.5 ml நாய்க்கு போட்டு விட்டுறாரு. ஆனால் அந்த அன்னைக்கு நைட்டு டாக்டர் ஹீரோவுக்கு கால் பண்ணி எவ்வளோ மருந்து போட்ட, உன்னால் அந்த நாய் செத்தே போயிடுச்சு சொல்லி திட்டி விட்டுறாரு. இதனால அடுத்த நாளே காலையிலே ஹீரோ வேலையும் வேணாம் ஒன்று வேணாம் சொல்லி கிளம்புறாரு. அப்போ கரெக்டாக ஒரு ஊர்க்கார ஓடி வந்து நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு கீழே விழுந்துருச்சு, கொஞ்சம் கூட வாங்கன்னு சொல்ல ஹீரோவுமே நல்லா வரமாட்டேன்னு சொல்லிடுறான். இவருமே புரிய வச்சு அழைச்சிட்டு போறாரு. ஹீரோ அங்க வந்து மாடு படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு ஹீரோயினுக்கு வீடியோ கால் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு கேட்கிறாரு. ஹீரோயினும் மாடு சனையா இருக்கிறத பார்த்துட்டு கால்சியம் குறைபாடாக தான் இருக்கும், அதனால தான் படுத்திருக்கும், கால்சியம் மருந்து கலந்து கொடுங்கன்னு சொல்லிடுறாங்க. மாட்டுக்காரரும் அவரோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி கால்சியம் மருந்து வாங்கிட்டு வர சொல்லி அதை மாட்டுக்கு கலந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த மாடு ரொம்ப நேரம் ஆகியும் எந்திரிக்காமே படுத்திருக்கு. இப்படியே நைட் ஆக ஊர்க்காரங்களும் விஷயம் தெரிஞ்சு வந்து பார்க்குறாங்க. ஸோ மாடு ரொம்ப நேரமாக படுத்தே இருக்கிறதுனால எல்லாரும் கயிறை கட்டி சேர்ந்து நிற்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் கவுன்சிலர் மலையில ஒளிச்சு வச்ச சாராயத்தை குடிக்க வந்து பார்க்குறாரு. பார்த்தா அது எல்லாம் கீழே கொட்டி சிந்தி கிடக்குது. என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்தால லைட் எரியதை பார்த்துட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. கவுன்சிலர் கூட வந்தவன் மாடு அங்கிருந்த சாராயத்தை குடிச்சிருச்சுன்னு ஹீரோ கிட்ட சொல்ல, இதை கேட்ட மாட்டுக்காரரும் கவுன்சிலர் கிட்ட சண்டைக்கு போயிடுறான். ஸோ இவரும் ஹீரோயின் கால் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு கேட்கவும் சோடா கலந்து கொடுக்க சொல்றாங்க. மாடு கொஞ்ச நேரத்திலேயே எந்திரிச்சு நின்றுது. ஆனால் புது பிரச்சனையா மாட்டுக்கு பனிக்கூடம் உடஞ்சி கொஞ்ச நேரத்திலேயே மாடு குட்டி போட ஆரம்பிக்குது. பார்த்தா தலை வெளியே வராம கால் வெளியே வருது. ஹீரோவும் அங்க இருந்த ஒருத்தர் கிட்ட கவரை வாங்கி வயிற்றுக்குள்ள கையை விட்டு குட்டியோட தலையை வெளியே வரா மாதிரி திருப்பி விட்டுறாரு. ஸோ கொஞ்ச நேரத்திலே மாடு நல்லபடியாக குட்டியும் போட்டுருது.